குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிட ஜாம்ப ஜோதிட சாம்ராஜ்யத்தின் முதல் வாக்கியம் எவ்வளவு உயிரோட்டமுள்ள ஒரு வாக்கியம், எவ்வளவு உயிரோட்டமுள்ள ஒரு வரிகள். பெரிய கடல், ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அந்த கடலில் கடலின் முதல் பாகம் எப்படி காவிரியாறு உருவாகி உலகெல்லாம் பரவ செய்கின்றதோ அதற்கு தலை காவேரி என்று நாம் ஆரம்பிக்கிற அந்த இடத்த சொல்கின்ற மாதிரி இது அவ்வளவு ஒரு உயிரோட்டம் உள்ளதும். முதல் எழுத்து பிள்ளையார் சொல்லி போட்டோடனே நாம் எழுதுகின்ற அந்த ஜோதிட சாம்ராஜ்யத்தின் முதல் வாக்கியம் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே சன்ன ஜென்ம பத்திரிகா. இது நம்ம ஒவ்வொரு ஜாதகம் எழுதும் பொழுதும் வாக்கியப்படி திருக்கணிதப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இதை எழுதிட்டு தான் பிள்ளையார் சொல்லி போட்டு இதை எழுதிட்டு தான் அதை அடுத்தது ராசிக்கு முதல்ல பேர், அப்பா அம்மா பேர், அதற்கு பிறகு வயது, பிறந்த இடம், பிறந்த ஊர், பிறந்த நேரம், அதற்கு பிறகு ராசி கட்டம், நவாம்ச கட்டம், அதற்கு பிறகு வந்து திசா இருப்பு. அதே மாதிரி ஜோதிடத்தை கணிக்கிறதுல ஃபஸ்ட்டு வயசு, பிறந்த ஊர், வயசு, பிறந்த இடத்தை போட்டு அவங்களோட ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தை இது பண்ணிவிட்டு அப்புறம் திசா இருப்பை போட்டுட்டு அதற்கு பிறகு தான் அதற்கு பிறகு கோச்சாரம், கோச்சாரம் என்ன வயசு, என்ன தசை நடக்குது, என்ன திசா புத்தி அந்திரம் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் அவங்க வந்து ஜாதகம் சொல்லுவாங்க. அப்புறம் சாரபலம், முதல்ல வயசு, கோச்சாரம், இன்றைய கோச்சாரம், இன்றைய கிரக நிலவரம் எப்படி இருக்கிறது, கோள்கள் எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பற்றி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு கோச்சாரத்தை போட்டுட்டு அப்புறம் சாரபலத்தை, சாரபலம் என்னென்ன ஒவ்வொரு கோள்களும் எந்தெந்த சாரபலத்தை வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறதையும் இது பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் அவங்க ஒவ்வொரு ஜோதிடர்களுமே சொல்லுவாங்க. நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதை வந்து எழுத்துப்பூர்வமாக இதை சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்லணுங்கிறது என்னோடய ஆசை.
எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறது நமது பூர்வ புண்ணிய, நாம் இந்த உலகில் பிறந்து பிறப்பதற்கு நம்மளோட ஜென் நம்மளோட இந்த சௌக்கியானாம் நம்மளோட பதவி பூர்வ புண்ணியம், நம்ம எப்படி சந்தோஷமாக நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, நமது பூர்வ புண்ணியம் இத்தனை நம்ம கர்மாப்படி தான் இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்கிறது. வாழையடி வாழையாக நமது குலம் எப்படி தழைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது. அப்புறம் பதினெட்டு சித்தர்களை நினைத்துட்டு அகத்தியரை ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு அதற்கு பிறகு பதினெட்டு சித்தர்களை நினைத்து இது பண்ணிட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், எந்தெந்த கோள்கள் எந்தெந்த இதில் இருக்குது, எந்தெந்த ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தில் எல்லா வர்க்கோத்தமம் எல்லாமே இதை முதல்ல எழுதிட்டு தான் சொல்லுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள்.
Good morning friends. Uyyakondar அருளி செய்தது. உய்யக்கொண்டார் அருளி செய்தது. அன்னவயற், ரொம்ப அழகான ஒரு பாடல். அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதிகம் பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. ஓகே, அடுத்தது.
சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க் கென்னை விதியென்ற இம் மாற்றம்
நான் சொன்னல தமிழ்ல பார்க்கணும்னு. அதை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாதியில விட்டுனாச்சு. அப்புறம் அது ஒழுங்காவே பார்க்கல. மலையாளத்துல பார்க்கும் போதுமே கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் நான் ஒழுங்கா பார்க்கல.
நாங்கடவா வண்ணமே நல்கு.
நைட் பார்த்தப்ப தூங்கிட்டேன்னா, அதனால சரி ப்ராப்பரா பார்க்கணும்னு சொல்லிட்டு
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே. அவ்வளோ ஒரு அருமையான பாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பாவை. அதுதான் ரொம்ப அழகான ஒரு இது.